Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu tenth public exam result வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ ப்ரொவிஷனல் மார்க் ஷீட், அதாவது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வந்து வாங்க வேண்டிய நிலைமையில இப்போ இருக்காங்க. ஸோ அது சம்பந்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் அப்டேட் நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. எப்படி என்னைக்கு வாங்கிக்கலாம், எப்படி வாங்கலாம், என்ன பண்ணணும், வாங்குறப்ப ஸ்டூடெண்ட் செய்ய வேண்டியது என்ன, ஸ்கூலில் வந்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ ஹெட்மாஸ்டர்ஸ், அதாவது ஸ்கூலில் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து அரசு தேர்வுகள் இயக்ககம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதி முடிச்சு ரிசல்ட் வந்தாச்சு. ஸ்டூடெண்ட்ஸினுடைய ப்ரொவிஷனல் மார்க்ஸ், அதாவது டென்த்து வந்து தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வந்து ஸ்கூல்ல இருந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னில இருந்துன்னா மே பதிமூணுல இருந்து. ஸோ மே பதிமூணுல இருந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கலாம், வாங்கிக்கலாம். மார்க் ஷீட்டு தற்காலிகமானது, ஒரிஜினல் டென்த் மார்க் ஷீட்டு பின்னாடி தான் வரும். ஸோ இதை வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கோம். இதில் மேற்கொண்டு என்ன தகவல் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன இன்ஃபர்மேஷன் போயிருக்கு அப்படின்னா, ஸோ பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே பதிமூணு அன்னைக்கு பதினோரு மணிக்கு வந்து ஒரு வெப்சைட் அட்ரஸ் ஸ்கூலுக்கு கொடுத்துருக்காங்க. W W W dot D G E dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி தான் ரிசல்ட் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து போனீங்கன்னா ஸ்கூலில் தான் பண்ண முடியும், நீங்களாம் பண்ண முடியாது, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண முடியாது. யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஸ்கூலுக்குன்னு ஒவ்வொரு யூசர் ஐடி இருக்கும். அதை கொடுத்து உள்ளே போய் ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்டுடைய மார்க் ஷீட்டையும் வந்து டவுன்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ டவுன்லோட் பண்ணி அந்த ஒவ்வொரு மாணவர்களுடைய இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருக்கு இல்லையா மார்க் ஷீட்டில், அதில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு ஹெச்எம் வந்து கிரீனிங்கில் சைன் பண்ணி ஸ்கூல் சீலை வச்சு ரெடியாக வச்சுக்கணும். ஸோ மாணவர்கள் மே பதிமூணுல இருந்து கேட்க வர்றப்போ அவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்கூலில் வந்து செய்ய வேண்டிய விஷயம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அதை பார்த்த உடனே என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். என்னன்னா அதில் இருக்கக்கூடிய மேலே தலைப்புல இருந்து எல்லாத்தையும் நீங்கள் வெரிஃபை பண்ணிடுங்க. ஸ்கூல்லையும் வெரிஃபை பண்ணுவாங்க, இண்டிவிஜுவலாக நீங்களும் உங்கள் டீட்டெயில்ஸை வந்து நீங்களே வந்து வெரிஃபை பண்ணீங்கன்னா ஈஸியாக ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா, பிழைகள் இருந்ததுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஸ்கூல் பேர், டென்த்துங்கிறது, ஸ்கூல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எக்ஸாம் எழுதுனது, அப்புறம் வந்து மார்க் ஃபுல்லாக, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே இருக்கும். அந்த டீட்டெயில் எல்லாமே, பாஸு, மார்க்கு, நீங்கள் அந்த இதில் ரிசல்ட் பார்த்து அந்த டவுன்லோட் காப்பி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த காப்பி எடுத்துட்டு போயிடுங்க. அந்த மார்க்கையும் கம்பேர் பண்ணி பாருங்க. எதுல மிஸ்டேக் இருந்தாலும் இம்மீடியட்டா அப்பவே வந்து ஹெச்எம்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அப்பவே கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. கரெக்ஷன் பண்ணி உங்ககிட்ட நீங்க உங்களுக்கு கொடுத்த காப்பிலேயே கரெக்ஷன் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹெச்எம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அல்லது ஹெச்எம்ஓ Private school பிரின்சிபால்ஸோ state board exam சம்மந்தப்பட்டவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய இணையதளத்தில், அதாவது கவர்மெண்டோட இணையதளத்தில் போய் எந்த மாணவர்களுடைய டென்த்து ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்ல வந்து மிஸ்டேக்ஸ் இருந்ததோ கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அது எல்லாம் அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்டேட் பண்றதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ள அந்த டேட்ல வந்து அவங்க அந்த கரெக்ஷன் ஃபுல்லா முடிச்சு வச்சிருவாங்க. அப்பதான் உங்களுக்கு original certificate tenth mark sheet வர்றப்போ அதுல வந்து அந்த கரெக்ஷன்லாம் வந்து கரெக்டா சரி பண்ணி பிழைகள்லாம் திருத்தப்பட்டு உங்களுக்கு சரியான முறையில் அது வரும். ஓகேவா? இது ஒரு தகவல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எம்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன், ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ் அல்லது பிரின்சிபாலுக்கு இன்னொரு தகவல் என்ன கவர்மெண்ட் சைட்ல இருந்து போயிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து அந்த டிசி வாங்குவாங்க இல்லையா, மார்க் ஷீட் கொடுக்குறப்ப மேக்சிமம் வந்து ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் கொடுக்குறப்ப டிசியும் கொடுத்துருவாங்க. அந்த டிசியில வந்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் எண், சர்டிபிகேட் எண் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெஃபர் ஒரிஜினல் சர்டிபிகேட்டுன்னு தவறாம மறக்காம எழுதி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால டிசி வந்து வாங்குறப்போ students tenth mark sheet certificate number அப்படின்னு இருக்கிற இடத்துல என்ன போட்டிருக்குங்கிறதையும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கூல்லேயே எல்லாம் சரி பண்ணிடுவாங்க. ஆனா எல்லாத்தையும் ஸ்கூல்ல பார்த்து வெரிஃபை பண்ணுவாங்க. அவன் இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வெரிஃபை பண்றது ஈஸி இல்லையா? நம்ம சம்மந்தப்பட்ட தகவல் கண்டிப்பா நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே, அப்பா பேர் இருக்கும், ஸ்கூல் பேர் இருக்கும், பாஸ் பண்ண எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வருஷம் இருக்கும், மார்க் இருக்கும், இன்டர்னல் அவுட் டோட்டல் மார்க், practical mark எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு அப்புறம் வாங்கிட்டு போங்க. மிஸ்டேக் இருந்தா ஹெச்எம் அல்ல பிரின்சிபால்கிட்ட அப்பவே கொடுத்து அந்த கரெக்ஷன் போட்டு வாங்கிட்டு போங்க. அப்பதான் அவங்க கேரி ஓவர் பண்ண முடியும் கவர்மெண்ட் சொல்றப்போ. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினல் மார்க் ஷீட்லயும் தப்பாக தான் வரும். ஒரிஜினல் மார்க் ஷீட் தப்பு வந்துருச்சுன்னா கரெக்ஷன் பண்ணவே முடியாது. ஓகேவா? புரியலையே? அந்த தகவல் புரிஞ்சிருக்கும். So provisional mark sheet for tenth students வந்து may receive from May thirteenth. ஓகேவா?